அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டிலையே கடையில் வாங்காமல் வீட்டிலையே வந்த காய்கறிகளை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்கள், முருங்கைக்காய் ஒரு மூணு காய் இருந்துச்சு எங்கள் செடியில். வெளியே கொஞ்சோண்டு இடம் இருக்குது. முருங்கை குச்சி நட்டுறதெல்லாம் கூட நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ வந்து அந்த குச்சி நல்லா வளர்ந்து காய் காய்க்கிற அளவுக்கு வந்துருச்சு. முருங்கைக்கீரைகளும் தேவையான அளவு அதில் கிடைக்கிது. இது வந்து ஒரு நாள் சாம்பார் வச்சுக்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்திங்கன்னா இது மணத்தக்காளி கீரை. இது வெளியே முளைச்சிருந்தது வீட்டு முன்னாடி, அதை பொறிச்சு வச்சுருக்கிறேன். இதையும் ஒரு நாள் பொரியல் பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் சூப்பரோ சூப்பர். அதாவது முருங் கத்திரிக்காய் கத்திரிக்காய் ஆனால் இது போல் கத்திரிக்காய், இந்த டைப்பு கத்திரிக்காய் இப்போ சரியாக கிடைக்கிறதில்ல. இது ஒரு செடி வாங்கிட்டு வந்து தொட்டியில் வச்சு மாடியில் வச்சுருக்குறோம். ஒரு செடி இல்லை, மூணு நாலு செடி வச்சுருக்குறோம். அதில் வந்து அவ்வளோ அவ்வளோ சூப்பராக கத்திரிக்காய் காய்க்குது. இது வந்து சின்னது, இந்த மாதிரி நம்ம சின்ன கதையை காய வச்சு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிஞ்சு காயில் பார்த்திங்கன்னா எவ்வளோ கண்ணை பறிக்குதுன்னு பார்த்திங்களா, வயலட் கலரில் அருமையாக இருக்குது. இதில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொரித்து வச்சுருக்குறோம். இங்கே பாருங்கள், இது வந்து முருங்கைக்கீரை. இது ஒரு பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பொறுத்து வச்சு பொரித்து வச்சுருக்கிறேன். இது போல் ஏதாச்சும் உங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு இடம் இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த இடத்த யூஸ் பண்ணி செடி செடிகள்லாம் வைங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் முருங்கை, பப்பாளி இந்த மாதிரி நிறைய இடம் தோட்டமெல்லாம் இருக்கிறவங்க நிறைய வச்சுக்குவாங்க. ஆனால் ம மற்றவங்க அப்படி இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி வளர்த்தி எடுத்து சாப்பிடுங்க. அதில் இருக்கிற சந்தோஷமே தனி சந்தோஷம். அவ்வளோ மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் ரசாயனமெல்லாம் இல்லாத, அதாவது மருந்துகள், பூச்சிக்கொல்லி அது இதுன்னு எதனாச்சும் போடுவாங்கள்ல, அதெல்லாம் இல்லாமல் இயற்கையாக வளர்ந்தது. அதனால் இது வந்து நமக்கு இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இடம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வச்சு நீங்களும் விளைய வச்சு எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். அதில் உள்ள ஆனந்தம் ரொம்ப ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். நான் ஒரு தடவை முருங்கை குச்சி வச்சது வச்சதுலேருந்து வீடியோ போட்டிருந்தேன். இப்போ காட்டுறேன் பாருங்கள். அது நல்லா வளர்ந்து பெருசாகிடுச்சு. நல்லா வளர்ந்துக்கிட்டே போயிட்டுருக்குது.
பாருங்க, இது நல்லா உயரமாக எவ்வளோ தூரம் போயிடுச்சுன்னு பாருங்க. மூணாவது மாடியே எட்டி பிடிக்கிற மாதிரி போயிடுச்சு. இதை வந்து ஒவ்வொரு கொத்தாக அப்படியே வெட்டி விட்டு மட்டமாக பண்ணிடணும். இது சின்ன குச்சியாக வச்ச போது நான் வீடியோ போட்டிருந்தேன். இப்போ எங்களுக்கு வேணுங்கிற அளவு முருங்கைக்கீரை இதுலேருந்து கிடைக்கிது. இடமெல்லாம் இல்லை, வீட்டுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் இந்த முருங்கை குச்சியை வச்சுருக்கிறேன். உங்களால் முடிஞ்சால், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் இந்த மாதிரி எதனாச்சும் செய்ய பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. அதுதான் சொல்ல வந்தேன். இயற்கையாக இதெல்லாம் விளைஞ்சது, அதை வீடியோவாக உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறக்காக வேண்டியதான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். ஓகே, பாய். மறக்காமல் நாளைக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிற வந்துருங்க எல்லோரும், சரிங்களா? Okay, bye.